ஒரு கேள்வி என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, அதாவது சொத்துரிமை சட்டம் செல்வந்தர்களுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க, இல்லை ஓரளவுக்கு சொத்து உள்ளவர்களுக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. 10 பைசாவாக இருந்தாலும் சொத்துரிமை சட்டம் அவங்களுக்கு வரும். புரியுதுங்களா? ஆமாம். தாய் வீடு ஏற்கனவே ஏழ்மையில் உள்ளனர்கள் என்றால் எப்படி சொத்தில் பங்கு போடுவது? அதுதான் நம்ம இவ்வளோ பாடத்தில் படித்தோம். ஏழை பணக்காரங்கிறது இங்கே கிடையாதுமா. என்ன இருக்குதோ அதை கரெக்டான முறையில் பங்கு வச்சு உங்களுடைய ஹக்குங்கிறத அவங்களுக்கு உரிமையாக்கிடணும். அதுக்கு பிறகு அவர்களில் யாராவது விட்டு கொடுக்குறாங்க, தர்மம் செய்கிறாங்கன்னு சொன்னால் அது அவர்களுடைய விருப்பம். ஸோ ஏழை பணக்காரங்க என்பது இங்கே பார்க்கப்படாது. இறந்து போனவருக்கு மீதம் இருக்கிறதா, அவருடைய கஃன் தஃபன் செஞ்சதுக்கு பிறகு அவருடைய கடன்கள் நிறைவேற்றப்பட்டதற்கு பிறகு மீதம் இருக்கா இல்லையாங்கிறத பார்ப்போம். மீதம் இருந்தால் நம்ம அதை பங்கு வைப்போம். புரியுதுங்களா? 100 ரூபா தான் விட்டுட்டு போயிருக்கிறாரு, பிரிச்சிருங்க. 50 ரூபா விட்டு போயிருக்கிறாரு, பிரிச்சிருங்க. புரியுதுங்களா? அவ்வளோதான். அடுத்ததாக ரெண்டாவது கேள்வி போகணும்னா, வளர்ப்பு பிள்ளைகளுக்கு வசியத்து செய்து வைக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. முதல்ல வளர்ப்பு பிள்ளைகளை வளர்க்கிறத பற்றியே மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன? இந்த மாதிரி பிள்ளைகள் எடுத்து வளர்க்கலாமா அப்படின்னு சொன்னால், இதில் முதலாவது விஷயம், நீங்கள் பேர் வந்து அறவே மாற்றக்கூடாது. தந்தையுடைய பேரை அந்த தந்தையுடைய பேர் தான் இருக்கணுமே தவிர உங்களுடைய பேர் அங்கே கொண்டு வரக்கூடாது. இரண்டாவது என்னன்னு சொன்னால், மஹரமுடைய சட்டங்கள் பேணப்பட வேண்டும். அன்லஸ் அவங்க இவர்களில் யாராவது ஒருத்தவங்களுடைய இரத்த உறவிடத்தில் பால் குடிச்சிருந்தாலே தவிர. இப்போ அவர்களுக்கு சொத்துல பங்கு கிடையாது. வசியத்துன்னு சொன்னால் 3இல் 1 ஏதாவது அவர்களுக்கு நம்ம வசியத்து செஞ்சு வைக்கலாம். அடுத்து, பின்னாளில் பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்காகவும் தான் விரும்பியவர்களுக்கு சொத்து சேரவும் சில கணவன்மார்கள் புதிதாக வாங்கும் சொத்தை மனைவியின் பேரால் வாங்கி விடுகின்றார்கள். இது போல் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? நான் சட்டம் சொல்லிட்டு 4 பேர் என்னை திட்ட தான் செய்வீங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்க, இப்போ என்ன செய்கிறாங்க, மனைவியினுடைய பேரில் சொத்தை வாங்கி குமிக்கிறாங்க. எதுக்கு பயந்துக்கிட்டு? ஒன்று அரசாங்கத்துக்கு பயந்துக்கிட்டு, அல்லது சில லட்சங்களுடைய டேக்ஸுக்கு பயந்துக்கிட்டு. இப்போ இதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், கணவர் இறந்துட்டாருன்னு சொன்னால் மனைவி வந்து சொத்தெல்லாம் என்னுடைய சொத்து தான் அப்படின்னு சொல்லி அவங்க உரியவர்களுக்கு சொத்தை கொடுக்காம தடுத்துக்கிறாங்க. இரண்டாவது பிரச்சனை என்ன ஏற்படுது, இதை வாழ்க்கையில் வாழ்நாளில் பல குடும்பங்களை நான் பார்த்தது. கணவர் வந்து பலவீனமாகி விடும் பொழுதோ, நோயாளியாகி விடும் பொழுதோ, அல்லது சம்பாதிக்காம ஊருக்கு வந்துட்டாலோ, மனைவியினுடைய பேரில் சொத்துகள் இருக்கும்போது கணவர், நல்லா கவனிச்சுங்க, கணவர் பெரும்பாலும் வீட்டினுடைய அடிமையாகவும் வேலைக்காரராகவும் வேண்டத்தகாத ஒரு மனிதராகவும் ஆகிவிடுகிறார். இது ரொம்ப மோசமான ஒரு நிலை. எந்த அளவுக்குன்னு சொன்னால், பிள்ளைகளை நான் பார்த்துருக்கிறேன், நல்ல பிள்ளைகளையே பார்த்துருக்கேன். அம்மா பேரில் சொத்து இருந்துச்சுன்னா தந்தை சம்பாதிச்ச சொத்தெல்லாம் அம்மாவை தான் கவனிக்கிறாங்க, அம்மா பேச்சை கவனிக்கிறாங்களே தவிர யார் பேரில் சொத்து இல்லையோ, தந்தை இருக்கார, அவரை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது, வீட்டில் ஒரு பூச்சி புழுவாக கூட மதிக்கிறது கிடையாது. அதனால அந்த மாதிரி முட்டாள்தனத்தை ஆண்கள் யாரும் செய்யாதீங்க. பெண்களுக்கு என்ன, அவங்க பேருக்கு வரதானே போகுது, சந்தோஷம் தானே, சும்மா வருது, ஏன் வேணான்னு சொல்ல வாங்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த காசு பணம் இருக்குது, கண்டிப்பாக மனிதர்களை மாற்றி விடுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. பல குடும்பங்களில் வந்து நான் இப்போ சமீபத்தில் பார்த்த குடும்பங்களில் இங்கேருந்து கணவர் சம்பாரித்து சம்பாரித்து மனைவிக்கு அனுப்புனாரு, சொத்து சொத்தாக வாங்கினாங்க அவங்க பேரில். கணவர் வந்து வந்தார், கடைசியில் வந்து சில சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுது, நீ வேணான்னு சொல்லிட்டு அவனை நடுத்தரில் நிற்க வச்சுவிட்டு மொத்த சொத்தையும் அந்த மனைவி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ அவர் வந்து மிஸ்கீனாக இருக்கிறார். மனைவி வந்து கணவன் சம்பாரித்த சொத்து ஃபுல்லாக எத்தனை பல கோடி ரூபா, வீடுலேருந்து பங்களாலேருந்து காரிலேருந்து மற்ற மற்ற சொத்துலேருந்து வருமானம் வரக்கூடிய பில்டிங்லேருந்து மொத்தத்தையும் அழுட்டு போயிட்டாப்புல மனைவி. இவர் என்ன ஒரு பைசா கிடையாது, ஏன்னா எல்லா சொத்தும் அவங்க பேரில் இருக்குது, கேஸ் போட்டாலும் நிற்காது, முடிஞ்சு போச்சு கதை. யார் பக்கம் சொத்து இருக்குதோ அவங்க பக்கத்தில் பிள்ளைகள் போயிட்டாங்க, அத்தா வந்து நடுத்தரில்ல. மனுஷனுடைய நிலைமை எப்படி மாறுது பாருங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். தக்குவா, அதுவும் தக்குவா வந்து உச்சக்கட்ட தக்குவா இருக்கணுங்க. அப்போதான் ஏதோ கொஞ்சமாவது பொழைக்க முடியும். ஆமாம், நமக்கு இருக்கிற தக்குவாலாம் எங்கே, அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். முஸ்லீம் அல்லாத பெற்றோர்களிடமிருந்து அன்பளிப்பாக சொத்தை மகள் வாங்கலாமா? அன்பளிப்பாக அவங்க கொடுத்தாங்கன்னு சொன்னால் வேற விஷயம். அன்பளிப்புகள் வந்து மூமின்கள் காஃபிர்களுக்கு மத்தியில் கொடுக்கறதுல வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவங்க போய் டிமாண்டாக கேட்கக்கூடாது, கேட்க முடியாது. ஓகேவா? விதிவிலக்கில் உமர் ரலியல்லாஹு ஃபத்வாவில் தந்தைக்கு பங்கு குறைவாக இருப்பதால் கொடுக்கலாமா அல்லது கொடுத்தே ஆக வேண்டுமா தாயுடைய ஒரு பங்கிலிருந்து? கண்டிப்பாக வந்து அந்த கணவரும் தாயும் தந்தையும் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஃபத்வாவின்படி தான் மீதம் உண்டானதிலிருந்து தான் தாய்க்கு வந்து 3ல் 1 கொடுக்கணும். புரியுதுங்களா? அதான் சஹாபாக்களுடைய யோகபித்த இஜ்மா. இது திருமணத்தின் போது பெண்ணிற்கு பெற்றோர் அளிக்கக்கூடிய தங்க ஆபரணங்கள், புரியுதா? திருமணத்தின் போது பெண்ணிற்கு பெற்றோர்கள் அளிக்கும் தங்க ஆபரணங்கள் அன்பளிப்பாக எடுத்துக்கொள்ளப்படுமா அல்லது அவர்கள் மறைவுக்கு பிறகு அப்பெண்ணிற்கு கொடுக்கும் சொத்திலிருந்து தங்க ஆபரணங்களுக்குரிய தொகையை கழிக்கப்பட்டு மீதம் சொத்தின் பங்காக கிடைக்கப்பெற வேண்டுமா? இது இந்தியா போன்ற நாடுகள்லையும் மற்ற அதே போல் கலாச்சாரம் உள்ள நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், பொம்பளை பிள்ளைய வந்து கட்டி கொடுக்கும் பொழுது அவங்க வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப் வைக்கிற அளவுக்கு தங்க நகை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்டமாயிருச்சு. பணக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொடுத்து கடைசியில் ஏழைகளும் இதுக்கு சிரமப்படக்கூடிய அளவுக்கு ஆயிருச்சு. நல்லா கேட்டுக்குங்க, யாரெல்லாம் இந்த மாதிரி செய்கிறீங்களோ, உங்களுடைய பொண்ணுக்கு நாங்கள் செய்கிறோம், எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் செய்கிறோம், நாங்கள் விரும்பி தானே செய்கிறோம், நீங்கள் செய்கிறீங்களோ, நீங்கள் சமுதாயத்தில் உள்ள ஏழைகளின் மீது சிரமத்தை ஏற்படுத்திய குற்றவாளிகளாக ஆவீர்கள். உங்களுக்கு இன்றைக்கு சமுதாயத்தில் வரதட்சணை பரவி இருக்கக்கூடிய இந்த பாவத்தில் நீங்கள் முழு பங்காளியாக ஆகுவீர்கள். எப்படி வந்து ஹாபில காபில் கொன்னதுனால உலகத்தில் எங்கெல்லாம் கொலை நடக்குதோ, உலகத்தில் எங்கெல்லாம் கொலை நடக்குதோ அந்த கொலையினுடைய குற்றம் காபீலுக்கு போய் சேர்ற மாதிரி வரதட்சணையினுடைய கொடுமைகள் எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் இது நடக்கும். ஒரு பெண்ணு ஏற்கனவே தன்னுடைய தந்தையுடைய குடும்பத்தில் இருக்கும்போது என்ன நகைகள் போட்டிருந்தாலோ அந்த நகையோட தான் கணவனுடைய வீட்டுக்கு போவா. அப்படி போகும் பொழுது அந்த நகையோட அந்த பெண்ணை ஏற்றுக்கொள்ள விரும்பினால் அவங்க ஏற்றுக்கொள்ளட்டும். அப்படி 100 பவுனு 50 பவுனு 2 கிலோ 3 கிலோ 4 கிலோ எதிர்பார்க்குறாங்கன்னு சொன்னால் நல்ல பிஞ்ச செருப்பு பழைய செருப்பாக பையில போட்டு அவங்களுக்கு கொடுத்து விட்டுருங்க. நல்லா பாதுகாக்கணும். அவ்வளவு ஒரு மோசமான நிலை, புரியுதுங்களா? இப்போ அப்படி செய்கிறதுனால தான் இப்போ அடுத்த பிரச்சனை என்ன செய்கிறாங்க, பொம்பளை பிள்ளைக்கு எக்கச்சக்கமான முறையில் கொடுத்துறாங்க. இப்போ பல ஊர்களில் என்ன ஆகிடுது, உனக்கு கல்யாணத்தும் போதுன்னு செஞ்சாங்கல்ல அதோட முடிச்சுக்க நீ கதையை, இந்த சொத்து பக்கம் நீ திரும்பியே பார்த்துறாதுன்னு சொல்லிட்டு ஆம்பளை பிள்ளைங்க வந்து தன்னுடைய சகோதரிகளை முழுக்க முழுக்க அப்படியே வந்து முடிச்சு விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் குழப்பங்கள் இருக்கிறதுனாலையும் வரதட்சணை என்ற ஒரு பெரிய பிசாசு சமுதாயத்தை பிடிச்சி ஆட்டி படைக்கிறதுனாலையும் அந்த மாதிரி தயவு செய்து செய்யாதீங்க. சிறுபிராயத்தில் இருக்கும் பொழுது வளர்ந்து வரும் பொழுது என்ன ஒரு நார்மலான நகை ஒரு பெண் அறிவாளோ அது ஆம்பளை பிள்ளைக்கு எப்படி ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தாங்க, ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்துருப்பாங்க, ஒரு பைக் வாங்கி கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி அளவுக்கு பொம்பளை பிள்ளைக்கு என்ன செய்யப்பட்டுச்சோ அதோட போதுமாக்கி கொள்ளணும். மற்றது எல்லாமே தாய் தந்தை இறந்ததுக்கு பிறகு சொத்துகள் பங்கீடு வைக்கும்போது தான். அப்படி ஆரம்பத்திலேருந்து, அதாவது கீழேருந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணாதான் இது கரெக்ஷன் ஆகும். அப்படி இல்லை தந்தை வந்து கண்மூடித்தனமாக கொடுத்துட்டாரு, இப்போ என்ன செய்யறது? அப்போ எல்லாருக்கும் அதே போல் சமமான முறையில் அன்பளிப்பு செய்யணும். புரியுதுங்களா? அதுதான் முறை. ஆமாம், இப்போ சொத்து பங்கு வைக்கிறாங்க, அதை கழிச்சுக்கிட்டு பங்கு வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் இது கொஞ்சம் யோசிச்சு தான் நம்ம இதுக்கு முடிவு சொல்லணும். புரியுதா? ஏன்னா இப்போ ஆம்பளை பிள்ளைங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது செஞ்சுருக்கிறாரா, ஒரு பிஸ்னஸ் வச்சு கொடுத்துருக்கலாம், புரியுதுங்களா? அல்லது வந்து படிப்புக்காக வேண்டி நிறைய அவங்களுக்கு செலவு பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாருக்கும் இவர் எக்கச்சக்கமாக செலவு பண்ணியிருக்கிறாரு. இப்போ டாக்டர் படிக்க வைக்க வேண்டியது இருந்துச்சு, 1 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறாரு. அதே போல் மகளுக்கு வந்து 1 கோடி ரூபாய்க்கு நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ரெண்டுமே ஈக்குவலாக போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இதை பார்க்கணுமே தவிர உடனே ஒரு தரப்பாக மட்டும் நம்ம இதை சொல்லிட முடியாது. அடுத்த கேள்வி என்னென்னா, என்னுடைய தாய் தந்தை கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்கின்றனர். அம்மா தன்னுடைய சொந்த வருமானத்தின் மூலம் நிலம் வாங்கி வைத்திருக்கிறார். அதில் ஒரு வீடு கட்ட அவர்களுக்கு வசதி இல்லை. நான் என்னுடைய கணவரிடம் ஆலோசித்து அதில் 10 லட்சம் செலவு செய்து வீடு கட்டியுள்ளோம். இப்போது அந்த சொத்தில் என்னுடைய தந்தைக்கு, சரிங்களா, இப்போ வந்து அவங்க இறந்து போயிருந்தாங்கன்னு சொன்னால், தலாக்கும் ஆகலை எதுவுமே ஆகலைன்னு சொன்னால், இறந்துட்டாங்கன்னு சொன்னால், அவர் இறந்து போனவங்களுக்கு கணவருங்கிற அடிப்படையில் என்ன பங்கு கிடைக்குமோ அந்த பங்கு கிடைக்கும். புரியுதுங்களா?
அன்லஸ் அவங்களுக்கு மத்தியில் தலாக்கு பாயின் அல்லது குலா ஏற்பட்டிருந்தாலே தவிர. ஏழுமே வந்து பெரும்பாலும் நம்ம பாடத்தில் படித்தது எப்படின்னு சொன்னால், பெற்றோர் கணவர் ஹயாத்தாக இருக்கும்போது விருப்பத்துடன் சொத்துக்களை பிரித்து எழுதலாமா? இப்போ லஞ்சம் விரும்பி தான் கொடுக்குறோம், அதனால் ஹலால் ஆகிடுமா? கொடுக்குறது ஹலால் ஆகிடுமா? வட்டி எத்தனையோ பாவங்கள் விரும்பி செய்கிறாங்க. அதனால் வந்து விரும்பி செஞ்சாலும் சரி, விருப்பம் இல்லாமல் செஞ்சாலும் சரி, புரியுதுங்களா? சொத்து என்பது பங்கிடப்பட வேண்டும் இறப்புக்கு பிறகுதான். நான் ஏற்கனவே பாடத்துடைய ஆரம்பத்தில் சொன்னேன், சில பேர் வந்து செய்யலாங்கிறாங்க, ஆனால் அது அவ்வளவு ஏற்றமான கருத்து இல்லை. அதில் ரெண்டு கருத்து இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்கோம். ஒருவேளை இவங்க அந்த பாடத்துக்கு வந்திருக்க மாட்டாங்களா இருக்கும், வீடியோ பார்த்துங்க. இந்த இறந்த தந்தைக்கு சொந்தமான குடியிருப்பு வீடு ஒரே ஒரு பெண் குழந்தைக்கு சொந்தமாகுமா? அப்படிலாம் ஆகாதுங்க. குடியிருப்பு வீடாக இருக்கட்டும், வாடகைக்கு விட்ட வீடாக இருக்கட்டும், அவர் இறக்கும்போது அந்த பெண் குழந்தை உயிராக இருந்து மற்ற வாரிசுகள் இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு மத்தியில் சமமாக பங்கு வைக்கப்படும். இல்லை இறந்ததுக்கு பிறகு அந்த இறந்து போனவருக்கு வேற வாரிசுகளே இல்லை, அசபா யாருமே இல்லை, இந்த ஒரு பெண் குழந்தை தானா, அப்போ இவங்களுக்கு மொத்தமாக போய் சேர்ந்துடும். ஹயாத்தாக இருக்கும்போது அன்பளிப்பாக மகளின் மகள்களுக்கு சொத்து கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு 3ல் 1 அளவுக்கு மட்டும்தான் கொடுக்கலாம். அந்த மாதிரி யாருக்காவது நீங்கள் பேர பிள்ளைங்களுக்கு செய்கிறதா இருந்தா. பெண் பிள்ளை 13 வயதில் இருக்கும்போதே பெற்றோர் அந்த பிள்ளையின் பேரில் சொத்து வாங்கி வைத்துவிட்டு பிறகு திருமணமான பிறகு 20 வயதில் இரு தங்கைகளுக்கும் ஹிபத்து முறையில் பிரித்து எழுதினார்கள். ஓகே, அதில் இவர்களும் சாட்சி கையெழுத்திட்டிருக்கிறார்கள். தந்தை வஃபாத்துக்கு பிறகு ஹிபத்து ரிஜிஸ்டர் செய்யாததால் செல்லாமல் போய்விட்டது. புண்ணியம். அப்புறம் அந்த சொத்து அவர்கள் எங்களுக்கே சொந்தம் என்கிறார்கள். அப்படியே விடுவதா, இல்லை ஹிபத்து முறைப்படி வாங்குவதா? தாய் வசியத்தாக ஹிபத்து முறைப்படி பிரித்து கொடுக்க வசியத்து செய்திருக்கிறார்கள். இதற்கான தீர்வு என்ன? நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க. இப்போ நீங்கள் நம்மளை நடுவராக ஏற்றுக்கிட்டா தானே நான் சொன்ன தீர்ப்பை நீங்கள் ஏற்றுக்க போகிறீங்க. அப்படி இல்லைன்னா யார் ஏற்றுக்க போகிறா? அவங்களையும் வர சொல்லுங்கள், நீங்களும் வாங்க. அப்போ தீர்ப்பு சொன்னால் ரெண்டு பேரும் ஏற்றுக்க முடியும். அல்லாதான் போதுமானவன். அதான் எங்கே முதல்ல தப்பு ஆரம்பிங்களோ அந்த தப்புனுடைய பாதிப்பு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். புரியுதா? இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எதாக இருந்தாலும் பேப்பர் தான் செல்லும். இந்தியானில் எங்கேயுமே. அப்போ பேப்பரில் இல்லை அவங்க கொடுக்க மாட்டேங்கன்னு சொன்னால் மறுமையை கவனித்து பாவி ஆவாங்கங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் உலகத்தை கவனித்து உங்களுக்கு எழுதப்படாததுனால அவங்க மறுத்தாங்கன்னு சொன்னால் அதுக்குண்டான மறுக்கிறதுக்கு உண்டான, அதாவது வெளிப்படையான உலக உரிமை அவங்களுக்கு இருக்குது, மறுக்கிறாங்க, அவ்வளோதான். அதை வந்து எதையுமே நீங்கள் முறையாக செய்யாததுனால ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் சமுதாயத்தில் இந்த மாதிரி நிறைய இருக்குது.
நீங்கள் கேட்டு அவர் பலமுறை கேட்டு ஜமாத்திட்ட சொல்லி வாங்குறதுக்கு முயற்சி செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அவங்க கண்டிப்பாக வசியத் செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால் தாராளமாக கேட்டு வாங்குறதுல தப்பு கிடையாது. தாய் பிள்ளைகளிடம் தன் பெயரில் உள்ள சொத்தை பிரித்து கொடுப்பதற்கு சொல்லி கொண்டிருக்கும் போது, தாய் பிள்ளைகளிடம் தன் பெயரில் உள்ள சொத்தை பிரித்து கொடுப்பதற்கு சொல்லி கொண்டிருக்கும் போது வஃபாத் ஆயிட்டாங்க. அவர் வசியத்தாக எழுதியிருக்கிறார். எழுதியபடி பிரித்து கொடுக்கலாமா? அல்லாஹ் எழுதியபடி தான் பிரித்து கொடுக்கணும். அவங்க எழுதியபடி பிரித்து கொடுக்கறதுக்கு நம்ம என்ன அவங்க உம்மத்தா? ஒரு அம்மா என்ன பண்ணுச்சு, மூத்தா போகும்போது எக்கச்சக்கமான நகை கிலோ கணக்கில் 3 மருமகளுக்கும் சமமாக பிரித்து வச்சிருச்சு. இந்த நகையெல்லாம் வாங்குறதுக்கு காசு கொடுத்தாரு பாருங்க அவருடைய கணவனார், அவர் நடுத்தரில் பிச்சை, முடிஞ்சு போச்சு கதை. அல்லாஹ் தான் போதுமானவன். அடுத்து என்னன்னு சொன்னால் பயம், கணவர் வந்து அடுத்து தான் மூத்துக்கு பிறகு இன்னொரு கல்யாணம் பண்ணி நல்லபடியாக வாழ்ந்துருவாரோ, அதற்கு அந்த பொண்ணுக்கு இந்த சொத்து போய் இந்த இது போய் சேர்ந்துருமோ இன்னொருத்திக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் மௌத்தா போகும்போது கூட கணவன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிடக்கூடாது, அதுக்குண்டான வசதி அவனுக்கு இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு நம்முடைய சமுதாய பெண்களுக்கு வந்து அல்லாஹ்வுடைய சட்டத்தின் மேலே அந்த அளவுக்கு ஒரு குரோதம், ஒரு வெறுப்பு, அந்த அளவுக்கு ஒரு பகைமை உணர்வு. பாருங்க, இவங்கெல்லாம் நாளைக்கு போய் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் வரணும்னு அல்லாட்ட கேட்பாங்க, கேட்க முடியுமா? அடுத்து பெண் ஆண் இரு பிள்ளைகள் கலந்து 5 பிள்ளைகள். தந்தை வஃபாத்துக்கு பிறகு வெவ்வேறு சொத்துக்களை எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுத்துவிட்டு தன் பெயரில் உள்ள குடியிருப்பு வீடு ஒரே மகனுக்கு தாய் வஃபாத்தாக இருக்கும்போது ஹயாத்தாக இருக்கும்போது விபத்து முறைப்படி எழுதி கொடுக்கிறார். அது மாதிரி செய்யக்கூடாதுமா. தாய் ஹயாத்தாக இருக்கும்போது தன் பெயரில் உள்ள நிலத்தை ஏதோ ஒரு பெண் குழந்தைக்கு எழுதலாமா? செய்யக்கூடாது. அந்த மாதிரி கொடுத்தா எல்லாருக்கும் சமமான முறையில் அன்பளிப்பு கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்கக்கூடாது. பல தடவை சொல்லிட்டோம் இதெல்லாம் பாடத்தில். இங்கே பாருங்க, முக்கியமாக கேள்வி கேட்குறாங்க பாருங்க. இவ்வளோ தூரம் பாடம் நடத்துனதுக்கு பிறகு ஒரு மனிதர் தான் உயிரோடு இருக்கும் பொழுது தனது சொத்துக்களை இவ்வாறு பங்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று வசியத்து செய்யலாமான்னு சொல்லி செய்யக்கூடாது. வசியத்துனா என்ன? தர்மத்தை மட்டும்தாங்க எழுதணும், புரியுதுங்களா? யார் உயிராக இருக்காங்களோ அவங்களுக்கு என்ன பங்குங்கிற வசியத்தை தான் அல்லாஹ் எழுதிட்டானே. யூசிக்குமுல்லாஹு ஃபீ அவுலாதிக்கும் வசியத்தம் மினல்லாஹ், அல்லாஹ் எழுதிட்டானே வசியத்து. நீங்க என்ன வசியத்து பண்ண போறீங்க? நீங்க உங்க கட்டைக்கு வசியத்து செய்யுங்க. நீங்க மௌத்தா போனா உங்க பிள்ளைங்க உங்களுக்கு செஞ்சு வைக்குமா? அதுக்கு நீங்க செய்யுங்க. யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளைகளுக்கு இங்கே வாடாடு, நான் மூத்தா போனதுக்கு பின்னாடி கோடி ரூபா கொடுத்துருக்குறேன், இதில் 2 லட்சம் ரூபாய் இந்த பள்ளிவாசலுக்கு கொடுத்துரு, இதில் 2 லட்ச ரூபாய் இந்த பள்ளிவாசல் மோதினாருக்கு கொடுத்துரு, இதில் 2 லட்ச ரூபாய் இந்த பள்ளிவாசலுடைய முதர்ரிசுக்கு கொடுத்துரு, இந்த 2 லட்ச ரூபாய் இந்த பள்ளிவாசலுடைய மக்தப் மர்சாக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புத்தகம் வாங்குறதுக்கு கொடுத்துருங்க, இந்த 2 லட்ச ரூபாயை நம்ம ஊரில் படிக்கக்கூடிய ஏழை மாணவ மாணவிகளுக்கு புத்தகம் வாங்குறதுக்கு கொடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் வசியத்து பண்ணி உங்கள் ஆக்கிரத்தை தேடுங்கன்னா, யாருக்கு அல்லாஹ் பங்கை ஏற்கனவே முடிவு பண்ணி அவன் வசியத்து பண்ணிட்டானோ அவங்களுக்கு வசியத்து பண்ணுறதுக்கு ஏங்கம்மா நீங்கள் வந்து கவலைப்பட்டு இருக்கிறீங்க? கண்டிப்பாக அவனுக்கு தானே சொத்தை பிடுங்கிக்க போறானோ உங்கள்கிட்ட இருந்து, ஏன் நீங்கள் அவனை பற்றி கவலைப்படுறீங்க?
ஆளை பாருங்க அளவுல. அல்லாஹ் உங்களுக்கு ஆகிரத்து தேட சொன்னால் நீங்கள் எதை உட்காந்து மூத்தா போனதுக்கு பிறகும் உங்கள் பிள்ளைங்களுக்கு சொத்தை பற்றி கவலைப்பட்டு இருக்கீங்களா? சமீபத்தில் நடந்தது, கணவர் இறந்து விட்டார். கபருக்கு போனாதான் தெரியும் அங்கே உள்ள பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? அங்கே உள்ள பிரச்சனையை இங்கே நினச்சி பார்த்து கபருக்கு தேடுறதுக்கு வழி பாருங்க. மிச்சம் விட்டுட்டு போகிற வாரிசுக்கு தேடுறதுக்கு வழி பார்க்காதீங்க. இங்கே பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணுமா, இப்போ கேள்வி கேட்குறாங்க பாருங்க. சமீபத்தில் நடந்தது, இது சம்பவம் சொல்லி இவங்க பிரச்சனை கேட்குறாங்களா அல்லது வந்து இது சம்பவம் சொல்கிறாங்களா? அதாவது கணவர் இறந்து விட்டார், அவருக்கு ஒரு மகள், பேரன் பேத்தி இருக்கிறார்கள். அவர் ஊரில் சம்பாதித்து அவர் சம்பாதித்து ஊரில் மனைவியின் பேரில் வீடு மற்றும் நிலம் வாங்கியிருக்கிறார். இத்தா காலம் முடிந்தவுடன் மனைவி வேறு திருமணம் செய்து கொள்கிறார். இறந்த கணவர் அவரது ஆபீஸிலிருந்து பணம் கிடைத்தது, ஏன்னா அதுவும் அம்மாவுக்கு போயிருச்சு. இப்போ மகள் அவரது தகப்பன் பங்கு கேட்கும்போது அம்மா தர மறுக்கிறார். நான் உயிரோடு இருக்கும்போது நீ கேட்காதே என்று சொல்கிறார். சொத்து அவர் பெயரில் இருப்பதால், ஆனால் பணத்தை புதுசாக வந்த கணவரும் செலவு செய்கிறார். இதற்கு எப்படி பங்கு பிரித்து கொடுப்பது? எப்படி பங்கு பிரித்து கொடுக்கறதா? அதான் படிச்சோம் இவ்வளோ நேரம். தாய் பெயரில் அவரது இறந்த கணவர் சொத்து வாங்கி இருப்பதால், இது அடுத்த கேள்வியிலையும் வருது, நல்லா கவனிங்க. ஏற்கனவே ஒரு பதில் சொல்லிட்டோம். அப்போ அப்படி சொத்து வாங்கும் பொழுது மனைவிக்காக வேண்டி இதை உரிமையாக்குகிறேன் என்று சொல்லலைன்னு சொன்னால், அது அந்த மாதிரியான சாட்சி எதுவும் வைக்கலன்னு சொன்னால், அது வந்து பொதுவாக எல்லா வாரிசுகளுக்கும் உரிய சொத்தாக தான் எடுத்துக்கொள்ளப்படும். அதனால் எல்லா வாரிசுகளுக்கும் அதில் பங்கு இருக்குது. கணவர் தன் மனைவியின் பேரில் வாங்கி தரும் சொத்து நகை இறந்த பின் யாருக்கு சொந்தம்? கணவர் இறந்ததுக்கு பிறகு யாருக்கு சொந்தங்கிறாங்க? இருக்கக்கூடிய எல்லா வாரிசுகளுக்கும் சொந்தம். அன்லஸ் நகைகள் வந்து மனைவிக்கு மட்டும் என்று அன்பளிப்பாக செய்திருப்பாரே ஆனால், புரியுதுங்களா? மற்றபடி அசையா சொத்துகளோ கேஷுகளோ எல்லாமே எல்லா வாரிசுகளுக்கு மத்தியில் பொதுவாக இருக்கும், பிள்ளைகளுக்கு மத்தியில். கணவருடைய பென்ஷன் பணம் வரும் பொழுது அந்த பென்ஷன் பணமும் எல்லா வாரிசுகளுக்கும் சமமான, அதாவது வராசத்துடைய சொத்தின் அடிப்படையில் பங்கு வச்சு கொடுக்கப்பட வேண்டும். திரும்ப அதே கேள்விதான். பெற்றோர்கள் அல்லது சொத்துக்கு உரிமையாளர்கள் உயிரோடு இருக்கும்போது அவர்கள் விரும்பினால் சொத்தை பிரிக்கலாமா? பிரிக்கக்கூடாது. பெற்றோர்கள் தாங்கள் வசிக்கும் வீட்டை ஒரு பிள்ளைக்கு மட்டும் எழுதி கொடுக்கலாமா? கண்டிப்பாக எழுதி கொடுக்கக்கூடாது. கணவர் சம்பாத்தியத்தில் மனைவியின் பேரில் வாங்கிய சொத்தை எப்படி பங்கு வைப்பது? அது இப்போ படித்து பார்த்துட்டோம். தாய் வழி தந்தை வழி உறவுகளை விளக்கவும், அதை நம்ம பாடத்தில் பார்த்துட்டோம். வசியத்தை பாடத்தில் தவுல் அர்ஹம்ல போய் பாருங்க. இரத்த உறவுகள்னு படித்தோம்னா மூணாவது வகை உறவினர்கள். அதில் வசியத்தை நிறைவேற்றிய பிறகு சொத்தை பங்கு வைக்க வேண்டுமா? கண்டிப்பாக. வசியத்துன்னு சொன்னால் புண்ணிய காரியங்களுக்காக வேண்டியோ அல்லது உறவுகளில் யாருக்காக வேண்டிய வாரிசுகள் அல்லாதவர்களுக்கு அவர் வசியம் செஞ்சிருந்தாருன்னா அந்த வசியத்தை கொடுத்ததுக்கு பிறகுதான் பிள்ளைகள் வந்து சொத்துக்களை வந்து பங்கு வைக்க வேண்டும். மகன் எந்த தரத்தில் வருவார்? மகன் வந்து அசபால வருவார். இதெல்லாம் பழச மொத்த பாடம் முடிகிறதுக்கு முன்னாடி கேட்ட கேள்வி மாதிரி இருக்குது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். என் கணவர் உயிரோடு இருக்கும் பொழுது தனது பெயரில் உள்ள வீட்டை 2 பெண் குழந்தைகள் பெயரில் ரிஜிஸ்டர் செய்து விட்டார். அவர் இறந்து விட்டார். அந்த வீட்டின் வாடகை எவ்வாறு பிரிக்க வேண்டும்? 2 பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், திருமணமாகிவிட்டது, அவருக்கு பென்ஷனும் வருகிறது. இப்போ அத்தா இறந்து போயிட்டாருன்னு சொன்னால் பிள்ளைங்க 2 பேர் இருக்காங்க, நீங்கள் இருக்கிறீங்க. இந்த 2 பேருக்கு அவங்க எந்த அடிப்படையில் ரிஜிஸ்டர் பண்ணாங்க அதையும் நம்ம பார்க்கணும். புரியுதுங்களா? நீங்கள் பின்னாடி இருக்குது. சரி, நான் இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு எழுதி நான் அனுப்புகிறேம்மா. அடுத்து, கணவன் மனைவியின் பேரால் வாங்கும் சொத்துகள் மனைவியின் சொத்தாக ஆகுமா? ஆகாதுமா. அன்லஸ் வந்து இது மனைவிக்காக வேண்டி நான் வாங்குறேன்னு சொல்லிட்டு அவர் சாட்சி வச்சு எழுதி வச்சிருந்தால் மட்டுமே. மற்றபடி அது பிள்ளைகள் எல்லாருக்கும் உள்ள பொதுவான ஒரு சொத்தாக தான் இருக்கும். குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகளில் ஆண்கள் பேரில் சொத்து வைக்கிறது டேக்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செய்கிறதுனால அது வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாது. தகப்பன் அதாவது தாயுடைய சொத்துன்னு சொன்னால் தாய்க்கு அவங்களுடைய தாய் தந்தை மூலமாகவோ சகோதர சகோதரிகள் மூலமாகவோ வந்த சொத்தாக இருக்கணும். அல்லஸ் வந்து அவங்க சம்பாதிச்ச சொத்தாக இருக்கணும். அதுதான் வந்து அந்த பெண்ணுடைய சொத்தாக எடுத்துக்கொள்ளப்படும். வாப்பா உம்மா ஹயாத்தாக இருக்கும்போது பிள்ளைகளுக்கு அவர்கள் விருப்பப்படி எழுதி வைக்கலாமான்னு கேட்டுக்கிறாங்க. சொத்துக்களை எழுதி வைக்கக்கூடாது. அப்படி எழுதி வச்சிருந்தா அதை கேன்சல் பண்ணிடணும். கேன்சல் பண்ணிவிட்டு குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்ட பங்குகளின் அடிப்படையில் அவங்க பங்கு வச்சுக்கணும். இதுவும் அதே கேள்விதான். அதாவது எனக்கு ஒரு வீடு இருக்கிறது, அதில் நானும் என் கணவரும் இருக்கிறோம். எனக்கு 2 பிள்ளைகள், ஒரு ஆண் ஒரு பெண். இருவருக்கும் திருமணம் முடிந்து சிறு பிள்ளைகள் இருக்கிறார்கள். நான் உயிருடன் இருக்கும்போதே உயில் எழுதி வைக்க முடியுமா? அப்படி எழுத முடியாது. இஸ்லாமிய சட்டப்படி ஒரு மார்க்கர் அறிஞர் முன்னிலையில் நீங்கள் வந்து சொத்துக்களை என்னுடைய இறப்புக்கு பிறகு பிரித்து கொள்ளுங்க அப்படின்னு தான் நீங்கள் வந்து வசியத்தை எழுதி வைக்க முடியுமே தவிர இன்னாருக்கு இந்த வீடு இவ்வளவு, இந்த காசு இவருக்கு, அந்த மாதிரி நீங்கள் உயில் எழுத முடியாது. தந்தையினுடைய சொத்துக்களை உயிரோடு இருக்கும்போது பெண் பிள்ளைகளுக்கு எழுதி கொடுக்கலாமா? எந்த பிள்ளைக்குமே எழுதி கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? ஆமாம், இஸ்லாமிய சட்டப்படி அது ரத்தாயிடும். எல்லா பிள்ளைகளுக்கும் தான் அது பங்கு வைக்கப்படும். இப்போ வாரிசுகளுக்கு வசியத்து கிடையாது என்று சொன்னீர்கள். அப்படி என்றால் வெளிநாட்டில் வாழும் பிள்ளைகள் பெற்றோர்களை அவர்களின் வயோதிக நேரத்தில் அருகிலிருந்து பார்க்க முடியவில்லை. ஆகவே ஊரில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் பெற்றோர்களை கவனிக்கும் போது அவர்களுக்கு, அதாவது கவனிக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு சற்று அதிகமாக பங்கு கிடைக்க பெற்றோர்கள் விரும்பியதை செய்வது சரியா? நீங்கள் ஒன்று செஞ்சிடலாம். இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்கல்ல, என்ன செய்யணும்? அத்தா அம்மா உன்னை காலையில் நான் வந்து பாத்ரூம் கூட்டிகிட்டு போனதுக்கு, உனக்கு நான் சாமான் வாங்கி கொடுத்ததுக்கு, உனக்கு சாப்பாடு போட்டதுக்கு இன்னைக்கு உள்ள ஃபீஸ் இது 1500 ரூபா 2500 ரூபான்னு தினைக்கும் பில்லு கொடுத்து வாங்கிருங்க. அது மாதிரி செஞ்சுருங்க. புரியுதா? அல்லாஹு தஆலா உங்களுக்கு நசீபாக்கி இருக்கிறான் உங்களுடைய பெற்றோர்களை பக்கத்தில் இருந்து கவனிச்சுக்கிறதுக்கு. அதுக்கு துனியாவில் கூலி கேட்குறீங்களா நீங்கள்? அசிங்கமாக இல்லை?
சொல்லுங்க. அந்த மாதிரி என்பதற்காக வேண்டி உங்களுடைய பெற்றோர்கள் எழுதி வச்சாங்கன்னு சொன்னால் அப்போ என்ன அர்த்தம்? கவனிச்சதுக்கு கூலி கொடுக்குறாங்களா? அதுக்கு நீங்கள் பேசாமல் என்ன செஞ்சுருங்க, நீங்கள் ஒரு நர்ஸு மாதிரி ஒரு கம்பவுண்டர் மாதிரி கணக்கு பண்ணிக்கிட்டு, அட்டெண்டர் மாதிரி கணக்கு பண்ணிக்கிட்டு அதுக்கு நீங்கள் வந்து இவ்வளோ ஒன்று கூட்டி கழித்து கரெக்டாக அந்த காசை வாங்கிருங்க, அது கரெக்டாக போய்டும்ல. நீங்கள் கடைசியில் ஒரு மாதம் கவனிச்சிருப்பீங்க, அவர் மொத்தமாக 1 கோடி ரூபா சொத்தை உங்களுக்கு எழுதி கொடுத்துருவாரு. சொல்லுங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் எவ்வளோ பெரிய முட்டாள்தனமானது இதெல்லாம். அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அல்லாவுக்காக செய்ய வேண்டிய ஒரு ஹிதுமத்தை அற்ப காசுக்காக வேண்டி செஞ்சு உங்களுடைய மறுமையையும் வீணாக்கிறாதீங்க. சரிம்மா, இன்ஷா அல்லாஹ் போதும்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த வராசத்து சம்பந்தமாக எப்படி பிரிக்கிறதுன்னு சில முக்கியமான கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கு நான் பதில் எழுதி உங்களுக்கு கொடுத்துறேன் இன்ஷா அல்லாஹ். வேறு ஏதாவது பாடத்தில் சம்பந்தப்பட்ட கேள்வி எதுவுமே ஆனால் கேட்கல. பாடம் சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னால் படித்ததில் புரியாது எதுவும். அல்லாஹ் அமைத்து கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி பி நிஅமதிஹி தத்திமுஸ் ஸாலிஹாத் வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا، ومن العمل ما تبلغنا به جنتك. اللهم نسألك علما نافعا وعملا صالحا ورزقا حلالا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع وقلب لا يخشع ومن دعاء لا يسمع. اللهم علمنا من لدنك علما وفهمنا. اللهم يا حي يا قيوم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. اللهم نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. ربنا لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مرضا إلا شفيته، ولا ذنبا إلا غفرته، ولا حاجة هي لك رضا ولنا فيها صلاح إلا قضيتها ويسرتها وأعنتنا على قضائها يا رب العالمين. اللهم تقبل، اللهم تقبل، اللهم آمين. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.